அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். நாம் யாரை பார்த்து பொறாமப்படுறோமோ அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, பொறாமப்பட்ட நமக்கு தான் கேடு வந்து சேரும் அப்படிங்கிறத விளக்குற எளிய கதையை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். திருதராஷ்டிரனோட மனைவி காந்தாரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தா. அவளுக்கு அரண்மனை வாழ்வு, ஆள், அம்பு, சேனை, ராஜபோகம், பணிப்பெண்கள் அப்படின்னு எல்லா வசதியும் இருந்தது. திருதராஷ்டிரன் தம்பியான பாண்டுவோட மனைவி குந்தியோ காட்டில் ஒரு வசதியும் இல்லாத சூழல்ல வசிச்சு வந்தாங்க. இந்த நிலையில குந்தி தேவிக்கு காந்தாரிக்கு முன்னரே குழந்தை பிறந்துருச்சு. இந்த செய்தி நாட்டில் வாழ்ந்த காந்தாரிக்கு தெரிஞ்சதும் அவளுக்கு பொறுக்கவே முடியல. அவளோட உள்ளத்துல பொறாமை தீ எரிமலை குழம்பா வெடிச்சு அதன் விளைவா காந்தாரி ஒரு அம்மி குளவியை எடுத்து தன் வயிற்றுல இடிச்சுக்கிட்டா. அவளோட கரு சிதைந்து ரத்தம் கலந்த சதை கூறுகளா சிதறிடுச்சு. திருதராஷ்டிரன் வேண்டுகோளுக்கு இணங்க வியாசர் அந்த சதை கூறுகளை எல்லாம் நூற்றி ஒரு குடங்கள்ல இட்டு பின்னர் துரியோதனன் முதலான நூறு பேர்களும் துச்சலை அப்படிங்கிற ஒரு பெண்ணும் உருவாயினர். காந்தாரியோட இந்த பொறாமை குணத்தோட காரணமாக தான் கௌரவர்களும் இயல்பிலேயே பொறாமை குணம் படைத்தோராக விளங்கி பாண்டவர்கள் மேல் கொண்ட பொறாமையால் அழிந்தே போயினர். நம்மள பல பேர் கை, கால், காது, கண், நாக்கு அப்படின்னு அனைத்து உறுப்புகளும் நன்றாக இருப்போர் இருக்கும். அங்கஹீனம், காது கேளாமை, பேச்சு இழந்தோர், பார்வையற்றோர் ஆகியோரை பார்க்கும்போது ஆண்டவா எந்த குறையும் இல்லாம என்னை படைச்சாயே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்தே போயிடுறோம். அதே சமயம் தெருவில் யாராவது சிரிச்சு பேசிட்டு போறத பார்த்தா சிரிப்பை பாரு சிரிப்ப, என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு அப்படின்னு சிலருக்கு மனம் வெம்மி போகுது. அடுத்தவர்கள் சற்று மகிழ்ச்சியாக இருந்தா கூட நம்மால பொறுக்க முடியறது இல்லை. நாம யாரை கண்டு பொறாமப்படுறோமோ அவங்களுக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. பொறாமைப்பட்ட நமக்கு தான் கேடு வந்து சேரும். அதனால பொறாமையை மனத்திலிருந்து துரத்தி நற்சிந்தனைகளை மனதில் வளர்த்துக்கணும். நடப்பவை எல்லாமே நல்லதாகவே அமையும்னு நம்பணும். இந்த பொறாம குணத்தால ஏற்படுற விளைவுகள் குறித்து மகாபாரதத்துல சொல்லியிருக்கிற விளக்கத்தையும் பார்க்கலாம். பகவத்கீதை அத்தியாயம் மூணுல முப்பத்தி ஓராவது வசனம்.
ये मे मतमिदं नित्यम् अनुतिष्ठन्ति मानवाः श्रद्धावन्तो न सूयन्तः मुच्यन्ते तेऽपि कर्मभिः।
பகவான் கிருஷ்ணர் சொல்றார், எந்த மனிதர்கள் குற்றங்குறை காணாதவர்களாக ஸ்ரத்தை உடையவர்களாக என்னுடைய இக்கொள்கையை எப்பொழுதும் பின்பற்றுகிறார்களோ அவர்களும் அனைத்து கர்மங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள்.
பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஸ்லோகத்தோட பொருள் இதுதான். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையோட போதனைகளை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு அவற்றை தன் வாழ்வில் பின்பற்றுவதன் நற்பண்புகளை இந்த சமயத்துல சுட்டி காட்டுறாரு. மனிதர்களாகிய நமது தனிச்சிறப்பு என்னன்னா உண்மையை அறிஞ்சு அதற்கேற்ப நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்றது தான். இந்த வழியை பின்பற்றும் போது நமது மன உளைச்சல், அதாவது காமம், கோபம், பேராசை, பொறாமை, மாயை ஆகியவற்றிலிருந்து மனது அமைதி பெறுகிறது அப்படின்னு சொல்றாரு. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.